இன்றைய பிரதான செய்தி தொகுப்போடு இணைந்து கொள்வது பூஜா நந்தகுமார். முதலில் தலைப்பு செய்திகள். தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இலங்கைக்கு இந்தியா அழுத்தம். இலங்கையில் மேலும் 269 பேருக்கு கொரோனா. ஐநாவில் இலங்கைக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்பதை அரசாங்கம் நிரூபிக்கும், சரத் வீரசேகர. மாற்றங்கள் எதுவுமின்றி எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர். வவுனியா நகரின் முக்கிய பகுதிகள் முடக்கப்பட்டு PCR பரிசோதனை. பேஸ்புக்கில் முகக்கவசம் அணியாமல் போட்டோ பதிவிட்டிருந்த 4 ஊழியர்கள் மீது சட்ட நடவடிக்கை. வர்த்தக நிலையத்திற்கு பூட்டு. தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்ப்போம். தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இலங்கைக்கு இந்தியா அழுத்தம். தமிழர்களுக்கான நீதி, சமத்துவம், கௌரவம் உள்ளடங்கலாக தீர்வை பெற்றுக் கொடுப்பதை இலங்கை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. மேலும் அரசியலமைப்பிற்கான 13வது திருத்தச் சட்டத்திற்கு அமைவாக அர்த்தமுள்ள அதிகார பரவலாக்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான கடப்பாட்டையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்தியா தெரிவித்துள்ளது. இருநாள் அரசுமுறை பயணமாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். இலங்கையில் மேலும் 269 பேருக்கு கொரோனா. இலங்கையில் மேலும் 269 பேருக்கு கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே கொரோனா தொற்றுக்கு உள்ளானவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்கள் என ராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கமைய இன்றைய தினத்தில் இதுவரை 521 பேருக்கு தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி திவுலப்பிட்டிய, பேலியகொட மற்றும் சிறைச்சாலை கோவிட் கொத்தணியில் பதிவாகியுள்ள கோவிட் தொற்றாளர்களின் எண்ணிக்கை 42,498 அதிகரித்துள்ளது. ஐநாவில் இலங்கைக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்பதை அரசாங்கம் நிரூபிக்கும், சரத் வீரசேகர. இலங்கைக்கு எதிராக ஐநாவில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்பதை மார்ச் மாத மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் இலங்கை நிரூபிக்கும் என அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் மீண்டும் புலனாய்வு பிரிவை பலப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் 8 தீர்மானங்களை முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரர் கொண்டு வந்திருந்தார். அவ்வாறே 30/1 தீர்மானத்துக்கும் கடந்த நல்லாட்சி அரசாங்கம் இணையரசனை வழங்கியது சரத் வீரசேகர தெரிவித்தார். இவ்வாறு ராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகளே கடந்த அரசாங்கம் மேற்கொண்டது என அவர் கூறினார். இந்த நிலைமையில் இவை அனைத்தும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்பதை நாம் இம்முறை ஜெனீவா அமர்வில் நிரூபிப்போம் என்று அமைச்சர் சரத் வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். மாற்றங்கள் எதுவுமின்றி எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர். மாகாண சபை முறைகளில் மாற்றங்கள் எதுவுமின்றி எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஆசிரியருடனான சந்திப்பொன்று இன்றைய தினம் எதிர்க்கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி எதிர்க்கட்சியின் கொள்கைகளுடன் இணங்குமாயின் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் எதிர்காலத்தில் இணைந்து செயற்பட முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
வவுனியா நகரின் முக்கிய பகுதிகள் முடக்கப்பட்டு PCR பரிசோதனை. இதனால் இன்று காலை வவுனியா பசார் வீதி, தர்மலிங்கம் வீதி, சந்தை வீதி என்பன ராணுவம் மற்றும் போலீசாரால் முற்றாக முடக்கப்பட்டுள்ளதுடன் அங்குள்ள வியாபார நிலையங்களில் பணியாற்றுபவர்களின் சுகாதார பிரிவினரால் PCR பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் குறித்த வீதிகளிற்குள் தமது தேவை நிமித்தம் பயணித்த பொதுமக்கள், அப்பகுதியில் உள்ள வர்த்தகர், ஊழியர்கள் ஆகியோரின் அடையாள அட்டைகள் பரிசீலிக்கப்பட்டு பட்டாணிச்சூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அவர்களது வர்த்தக நிலையங்களும் தனிமைப்படுத்தப்பட்டது. வவுனியாவில் கொரோனா தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தொற்றுக்குள்ளான பகுதியுடன் தொடர்புடைய இரு வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதுடன் அதன் உரிமையாளர், ஊழியர்கள் என 5 பேர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். பேஸ்புக்கில் முகக்கவசம் அணியாமல் போட்டோ பதிவிட்டிருந்த 4 ஊழியர்கள் மீது சட்ட நடவடிக்கை. வர்த்தக நிலையத்திற்கு பூட்டு. சாய்ந்தமருது பிரதேசத்தில் வர்த்தக நிலையம் ஒன்று மூடப்பட்டுள்ளதுடன் அங்கு பணியாற்றிய 4 ஊழியர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சாய்ந்தமருது பிரதேச மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் JM Nisthar இன்று தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சாய்ந்தமருது பிரதான வீதியில் அமைந்துள்ள குறித்த வர்த்தக நிலையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த ஊழியர்கள் முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளியை பேணாமல் கூட்டமாக நின்று செல்பி போட்டோ எடுத்து அதனை முகநூலில் பதிவிட்டிருந்தனர். இவ்விடயம் சுகாதாரத்துறையின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து மேலதிகாரிகளின் பணிப்புரையின் பேரில் இந்நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளோம். இவர்களது இச்செயற்பாடு சுகாதார நடைமுறைகளுக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் அரசாங்கத்தின் கொரோனா தடுப்பு சட்டத்தை மீறும் வகையிலும் அமைந்திருந்தமையினால் அச்சட்டத்தின் கீழ் குறித்த வர்த்தக நிலையத்தை 14 நாட்கள் மூடுவதற்கு உத்தரவிட்டிருப்பதுடன் 4 ஊழியர்களையும் தமது வீடுகளில் சுய தனிமைப்படுத்திக் கொள்ளுமாறு பணிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இவர்களுக்கு அன்டிஜன் பரிசோதனை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதுடன் கொரோனா தடுப்பு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் எமது சுகாதார பிரிவினரால் தீர்மானிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என சாய்ந்தமருது பிரதேச மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் JM Nisthar மேலும் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது. மீண்டும் இன்னொரு பிரதான செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.